கடக்கவே முடியாதவர்கள் எப்படி நடப்பார்கள், அதிலும் மாற்றுத்திறனாளிகள் எப்படி சாலையை கடந்து செல்வார்கள் என்பதை பற்றிய ஒரு காணொளி தான் இந்த காணொளி. பார்ப்போம். குமரி மாவட்டத்தினுடைய தக்கலையில் மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மருத்துவமனையில் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளை சார்ந்த நோயாளிகள், பெண்கள், முதியோர்கள் இங்கு சிகிச்சைக்காக சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பகுதியிலே உள்ள தேசிய நெடுஞ்சாலையை கடந்துதான் இங்கு வரக்கூடிய நோயாளிகள் கடந்து வர வேண்டிய சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் இந்த சாலையை எப்படி கடப்பார்கள் என்பதை பற்றி எள்ளளவும் யாருக்கும் கவலை இல்லை. இதனால் இந்த மாற்றுத்திறனாளிகள் இந்த சாலையை கடப்பதற்கு உயிரை கையில் ஏந்திதான் ஏந்திதான் செல்ல வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பகுதியிலே தேசிய நெடுஞ்சாலையிலே வெளிநோயாளிகள் சிகிச்சை பெறும் நேரத்திலேயாவது போக்குவரத்து போலீசார் நியமிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் சாலையை கடப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா?